சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the ரூல்ஸ்னு போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிற ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
என்னன்னே கேட்கல, முடிச்சாங்க மாட. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, கணக்கம்பட்டியா? கடுமையான போராட்டம். ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். எதுவுமே தெரியல. இந்த சித்தப்பு சித்தப்பு வெளியே எந்த மாடு கண்டுபிடிக்க முடியல. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி. போட்டு வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டு வேல் போட்டு ஐயா வேல் போட்டு. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
கேமரா உள்ள வச்சுக்க, உன் நெஞ்சுக்குள்ள வச்சுக்க.
தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ரவி தேவர் நினைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள்.
கார்ல வைக்காம நெஞ்ச நெஞ்சுக்குள்ள வச்சுக்க. கேமரா வா, உள்ள வச்சுக்க.
சிவகங்கை மாவட்டம் மாமன்னர்
நடந்தாதான் புத்துடலாம்.
எது?
ரேஸ் நடந்தாதான் புத்துடலாம்.
ஆ,
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசத்தேவர் நினைவாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாமியார் பற்றி மருந்து கோணார் விகா சரஸ்வதி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சாமியார் பட்டியா, புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் புதுப்பட்டியா, சிவகங்கை
கிட்டத்துல கம்மியாக தான் ஓடுது மாடு.
மா மாடு நடக்குமா நடக்காதான்னு ஒரு இதுல டவுட்லேயே ஓடுது.
மாவட்டம் புதுப்பட்டியா, திண்டுக்கல் மாவட்டம் ஆண்டிப்பட்டி கொட்டத்து பாய்சா.
நாளைக்கு காலையில நல்லா ஓடுது.
ஆ,
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசுத்தேவர் நினைவாக ரவித்தேவர் நினைவாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சாமியார் பட்டி மருந்து கோணார் நிகா சரஸ்வதி.
அவனோட மாடு ஓடுதுக்கா டக்குனு வண்டி மைக் கொண்டு வரக்குள்ளே.
இன்பா ஆனந்தா கடுமையான போராட்டம் நிலவா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளப்பட்டி ரவிக்குமார் கம்பா ஆதிசிவன் துணை மொக்க தேவரா. போட்டு வேன் போட்டா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்று இரண்டு மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள்.
இன்னும் தொட்டுக்கா, இன்னும் தொட்டுக்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே எம் பட்டியா, தேனி மாவட்டம் கே எம் பட்டியா, கே கே பட்டியா, சாமியார் பட்டியா, புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் புதுப்பட்டியா, திண்டுக்கல் மாவட்டம் ஆடிப்பட்டியா.
ஆமா சார், டூ வீலர் கம்மியா இருக்கேன். வரும்போது ஏறினோடனே ஏறிடுவாங்க டூ வீலர்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம்
அதான் டூ கம்மியாக இருக்கு, நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆச்சரியமா இருக்கு.
ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள்.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு
போட்டு போட்டு அண்ணே, வாணே வாணே வாணே.
தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசுத்தேவர் நினைவாக விஸ்வா.
மாமா மாமா தட்டி விடு மாமா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாமியார் பட்டி மருதக்கோண நினைவாக நிகாசி. மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா
சரி
போன அளவு
திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டியை சேர்ந்த கொட்டத்துப்பாய் தங்க ராஜா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டில் மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசுத்தேவா.
என்ன தலைவா
பெரிய கப்ப
பைக் புறம் வாங்க, கோட்டிக்கிராம பைக்ல வந்துருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாமியார் பட்டியை சேர்ந்த
பதட்டப்படாதீங்க மாமா, பதட்டப்படாதீங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடி பட்டியா,
இருக்கு மாதிரி வரான், எயிட்டாப்ல வர்றேன்.
அதான் விலைக்கு விட மாட்டாங்க, முன்னாடி போகிற விலைக்கு விடணும்.
பட்டி சுருளி பட்டியா, சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி கிழக்கம்பட்டி சர்க்கூர் துணையா.
போடு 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 போட்டு போட்டு.
சார் போலீஸ் வர்ற பாரு உள்ள டாடா டாட்டான்னு.
இரண்டுல ஆறு வண்டிகள்.
ஒரே வராப்ல
பந்தயத்திலே ஒன்று இரண்டுல மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள்.
கணக்கம்பட்டி கம்பம்
கணக்கு முடிச்சு தற்கொலை இது
நின்றுச்சு அருணு.
நின்றுச்சா?
முதல் பரிசு பெறுவதற்கு
மாமா போடு மாமா, போடு மாமா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி மருத கோணம் நிகாசி.
அப்படியே மாட விடுவோம்.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கிழக்கம்பட்டி தற்கொலை துணையா
ஐரிஸ் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ஆமா ஆமா.
புதுப்பட்டி சங்கம் நினைவா ஆதி நீங்க.
அண்ணே அண்ணே முன்னாடி போனேன், அண்ணே முன்னாடி போனேன், முன்னாடி போனேன், இடையில வராதனே.
இரண்டுல மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டுல மொத்தம் ஆறு வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு
இளவனே அஞ்சு பரிசு கடத்திக்கிட்டே இருங்க.
ஏ அந்த வராப்ல அருணனே எங்கிட்டு வந்தாரு? லைட்டு வந்துடுது சார். சார் போங்க, அதே வழி ஒன்று போட்டோம் அவனுக்கு.
கேமரா சார், கேமரா சார் எடுத்துட்டியா?
ஆ போங்க போங்க. ஏன்னா இது பார்த்தாலே மாடு பிடிக்கும்.
அதான் அதான்
வர்றாப்ல வர்றாப்ல.
நான் முன்னாடி போறேன் சார், முன்னாடி போறேன் சார். வரும்போது நல்லா வரும் சார்.
துண்டு துண்டு ரத்த படம்.
ஆ
தூக்கி புடி. இந்த இடத்துல தூக்கி புடியா? ராசா நானே கீழே இருக்கு.
படக்கு படக்கு பிரேக் அடி.
இட்டு போனேன், இட்டு போனேன்.
மாடு
விமலாதேவி கம்பம் ராசு. முதல் பரிசு பெறுவதற்கு கடு ஆனந்தனா ஆனந்தனா இன்பா அசீசா நவீனா மணியா. கடுமையான போராட்டம்.
மாமா இங்கிட்டு வாரிக்க மாமா, மாமா இங்கிட்டு வாரிக்க மாமா.
லென்ஸில் தண்ணி போட்டு சொல்ல டவக்கு அந்த புள்ளியா நிற்கிது யாரு?
அப்படியா கட் பண்ணிட்டு அப்படியே தொடச்சிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கட் பண்ணிட்டு தொடச்சு.
ஆ
மாவட்டமா கடுமையான போராட்டம்.
எயிட்டாப்ல போறேன், அப்புறம் போயிட்டே இருக்கியா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசன் தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வாடி பை
ஏய் போட்டு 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 போட்டு.
சென்று கட்டா சாமி சென்று கட்டா சென்று கட்டா
முன்னாடி போகிற ஆள் பைக் வண்டி வர வண்டி தான்
சென்ட்ரல கட்டா சென்ட்ரல கட்டா. அது வேன் மெதுவா போடுங்க. நம்ம ஐயா டிரைவர் மெதுவா போட்டோம்.
ஆ சரி மாமா, உள்ளாச்சுக்கானே திண்டு திண்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தா தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசு தேவா.
மாமா மாமா போட்டு மாமா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் கம்பம் ஆதி சிவன் துணை மொக்கையா தேவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்து பாய்சா புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேசா சாமியார்பட்டியை சேர்ந்த மருது கோனார் நிகா சரஸ்வதியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள் ஆறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டியில் விமலா தேவி கம்பம் ராசித் கோனார் ராசித் தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேசா திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டியா, தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சுருளிப்பட்டியா, சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா, சாமியாபட்டியா.
ஏ போடுங்க போடுங்க போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டியா, தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவியா, புதுப்பட்டியா போட்டா.
Sir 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 போங்க.
தேனி மாவட்டம் மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார். அண்ணே டூ வீலர் வாங்கணே, அண்ணே டூ வீலர் வாங்க, காவல்துறையை சார்ந்த வண்டி முன்னாடி வரட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தா.
ஆ உள்ள உள்ள
போட்டேன் போட்டேன் சிவானே.
இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்துப்பாய்.
ஏன் அடுத்த வந்து அடுத்த இருக்கு நம்மளுக்கு.
அடுத்த செட்டு கிருஷ்ணன், அடுத்த செட்டு நீ கார் போனாரு.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி
ஆ கணக்கு என்ன முடிய
கம்பம் ஆதிசிவன் துணையோடு முக்கையா தேவா. நான்காவதாக சாமியார்பட்டி மருதக்கோணா நிகா சரஸ்வதி.
நாளை தான் வருது.
அப்படியே விடுவான்.
ஐயோ மாடு
திரும்பி நான் உடனே பக்கத்துல வரப்போகுது.
டபுள் காரி பையா வர்றாங்க.
வர திரும்பி வர மாட்டேன்.
பூரா போகும்போது என் வேத்த காமிக்காத, வரும்போது என் வேத்த காமிக்கிறேன்டா.
அதான் காட்டிக்கிட்டே தான் இருப்பாரு உனக்கோட.
ஆ
அண்ணே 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 போனே அண்ணே அண்ணே போட்டுனே போட்டுனே போட்டுனே, கொஞ்சம் தள்ளி போனே,
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் கம்பம் ஆதிசிவன் முக்கையா தேவா.
கொஞ்சம் தள்ளி போட்டேன். அப்படியே பண்ணி முன்னாடி அப்படியே வந்துக்கிட்டே இருப்பாங்க.
பைக் போற போட்டா பைக் பூரா வாங்க, வேற ஒட்டி வாங்க. நாங்க சொல்ல போனா நீங்களும் பண்றீங்க.
மறையூர் மறையூர்.
இந்த மாடு வருது.
யாரும் சொல்றதே தெரியல, எல்லாரும் பாடுறேன். வாங்க முடியாங்க முடியாங்க, என்ன முடியாங்க.
போட்டு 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 பக்கம் மாடு பக்கம் மாடு பக்கம் போட்டு போட்டு.
நான்காவதாக சாமியார் பட்டி மருது கோணா நிகாரசு. போட்டு வேன் போட்டு வேன் போட்டா வேன் போட்டா போட்டு வேன் போட்டா. ஐந்து வண்டிகளிலே ஆறு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக.
எழுதாப்ல எழுதாப்ல பஸ்.
முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தனா, அஜிதா, இன்பா, நவீனா, நிலவா.
போட்டுமே போட்டுமே அண்ணே போட்டுமே போட்டுமே தள்ளி போங்கண்ணே.
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்
தம்பி ரெக்கார்டு
ஆ
கே எம் பட்டி விமலா தேவி
போட்டுருக்கியா?
ஆ
ரெக்கார்டு போட்டிருக்கியா?
கம்பம் ராசு தேவா.
ஓடு ஓடுது.
மானியர்ல வந்து
மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்துப்பாவி
ஆ இது தெரியும். அது சிறுசா இருக்கு, ஒன்று டக்குனு மறந்துட்டு விட்டுருக்கோம் போயிருக்கோம்.
அது அப்படிதான் ஒரு சில நேரம் எனக்கே தெரியாது.
ஆ
கம்பம் ஆதிசிவன் துணை முத்தையா தேவா.
அந்த நெய்ய காட்டி நிப்பாட்ட போனேன்.
போக முடியாது, வேணா போயிட்டு இருக்காங்க இவரு.
போய் கூட திரும்பிக்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு தேவா. இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்துப்பாய் தங்கனார்.
எத்தனை பிரைஸ்? நாலு பிரைஸ் தானா?
தேனி மாவட்டம் கே எம் பட்டி சுருளிப்பட்டி ஹரிக்குமார் கம்பம் ஆதிசிவன் துணையோடு முக்கையா தேவா. போய் சுத்தி வந்தே நம்ம போகணும். இந்த பைக்ல ஓட கட்டுக்க ஆனந்தன்
வண்டியில இருந்து இறங்காத.
அஜித்
ஆ
போட்டு போட்டா மெதுவா நம்ம வேண்டிக்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டுப்பா மாடை பச்சுனே.
ஆ
அண்ணே பைக்ல ஓரம் கட்டிக்கங்களே, அண்ணே பைக் ஓரம் கட்டிக்க மாடு வந்துருச்சு. அண்ணே அந்த டிவைடர்ல போயிருங்க, அந்த போயிருங்க அப்படியா.
அஞ்சாவது மாடை காணா பூரா அவங்க இறந்துட்டாங்க.
ஓ அடி இழுத்து ஸ்கிட்ட போட்டு போகுது வந்துட்டேன். லெஃப்ட்ல லெஃப்ட்ல போகாதியா.
நான் அஞ்சாவது மாடை அனுப்பி விடு.
ஆ ஆ
பஸ்ல போட்டு பஸ்
ஓத்தா விட்டுறாங்கண்ணா.
தேனி மாவட்டம் கே எம் பட்டி சுருளிப்பட்டி ரவிக்குமார் கம்பம் ஆதி ஆதிசிவன் துணை சங்கையா தேவா.
ஏய் போய்க்கிறேன் போய்க்கிறேன் போய்க்கிறேன், முன்னாடி போனேன் முன்னாடி போனேன்.
நான்காவதாக சாமியார் பட்டி மருதகோடா மிக அரசு.
ஓடுனே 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 போய்க்கிறேன் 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 போனேன்.
ஐந்தாவதாக திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்துப்பாய். ஆறாவதாக கணக்கம்பட்டி சர்க்குள் துணை. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அனுமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு
ஏன் கொஞ்சம் நேரத்தோட விட்டுருக்காம்ல, ஏன் அப்படி விட்டுறியா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுப்பட்டி
மாடு
மாடு பதியல.
தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கமன் நினைவாக ஆதி லிங்கு. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே எம் பட்டியைச் சேர்ந்த ரவிக்குமார் கம்பம் ஆதிசிவன் துணை மொக்கையா தேவா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி மருதக்கோணா மிகாரசு. ஐந்தாவதாக திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி கொட்டத்துப்பாய் தங்கராஜ்.
அடுத்த வருஷத்துல சட்டரை குறைச்சு நூறு கொண்டு வந்துரு.
ஆ ஆ
இரநூத்தி பதினஞ்சு இல்ல.
வேணாம், அப்படியே டூ வீலர் பூரா போங்கண்ணே, டூ வீலர் பூரா போயிருங்கண்ணே.
அப்படா கொஞ்சம் வெளிச்சம் தெரியும்.
அண்ணே டூ வீலர் பூரா போயிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்,
ரொம்ப இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
தேனி மாவட்டம் கே கே பட்டியா, தேனி மாவட்டம் புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் கே கே பட்டியா,
மாடை விடு, மாடை விடு.
ஏ மாடு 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 மாடுது மாடு மாறுது.
மாவட்டம் புதுப்பட்டியா. ஆனந்தனா கடுமையான போராட்டம். விரசோடிக்கணும், விரசோடிக்கணும், சாரதிய கவனா, விரசோடிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கம நினைவாக ஆதி லிங்கேஷ்.
போச்சு அதே மாதிரி வந்துட்டாப்ல.
தேனி மாவட்டம் புதுப்பட்டி ஆதி லிங்கேஷ் முதலாவதாக. அப்படியே போட்டேன். இரண்டாவதாக கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு தேவார். கொஞ்சம் ஸ்லோவா போனேன், கொஞ்சம் ஸ்லோவா போனேன், கொஞ்சம் ஸ்லோவா போனேன்.
முருக கூடாது மாமா.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி தங்கமா நினைவாக ஆதி லிங்கேஷ்.
அண்ணா ஓட்டம் ஓட்டம் மாடு மாடு ஏய் மாடு ஏய் ஹெல்மெட்டு மாடு முன்னாடி வருது.
மைக் உள்ள மாறு வரல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கமா நினைவாக ஆதி லிங்கேஷ்.
அண்ணா ஓரமாடா அண்ணா ஒரு ஓரமா நின்று விடுமாண்ணே. போட்டு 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 போட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வேண்பதா தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி வேண்பதா.
அண்ணா ஓரம் ஓரமா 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 போய் வா போய்.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
அண்ணா ஓரமா ஓரமா உள்ள போக வேணாம்.
அண்ணே வேணும் ஒரே வரத்தானே பைக்கை போ சொல்லிட்டு மெதுவா போனே. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசத்தேவர் நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேஷ். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டி சிறுபட்டி ரவிக்குமார் கம்பம் ஆதி சிவன். அந்த பாக்கையில் நான்காவதாக சாமியார் பட்டி மருது கோணா அதிகாரசு. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டியா புதுப்பட்டி கணக்காம்பட்டி சர்க்குரு துணையா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதல் பரிசு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலாதேவி கம்பம் ராசு தேவார்.
இப்போ அடுத்த வாரமா டூ வீலர் தான் தெரியும். அது டூ வீலர் பைக்கை போட்டு பைக் வரும்ல வெளிச்சத்தில் லைட்டு லைட்டு வெளிச்சம் தான் இருக்கு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
மூணாம் மாடு எங்கே வருது?
மூணாம் மாடம் தான் வருது.
தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி
ஒரு விட்டு விட்டு பிடிப்போம்.
ஆடா மடக்கானா அங்கேயா மடக்கானா?
முதல் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி
லைட் இருக்கனால டபக்குன்னு ஜூம் ஆகும். இதான் பிளர் ஆயிடுச்சு. நம்ம மூவ் பண்ண மூவ் பண்ண மூவ் பண்ண நாலு வந்து வருதுண்ணே.
நாலாம் மாடு மூணாம் மாடை விட்டு.
மூணாம் மாட்டேன் ஒன்று சிறாப்பில் வருது. ஏன்னா விட்டோம்னா யார் மா மாடு மாற போகுது.
ஆ சரி ஓகே, அப்படியே போட்டேன்.
அந்த மாடு மாற போகுது. இன்பண்ண தம்பி அதான் வெள்ளத்தட்டை பட்டு வராப்புல கருப்பு
யாரு?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் முகப்பட்டி தங்கம்மா நினைவாக
பூரா மூந்துட்டேன், சைடில் அடிச்சேன்.
அவ்வளோதான். ஏ அங்கே
இப்போ அலப்பறை கூட்ட போகிறாங்க.
ஓட்டினாங்கன்னா முத்துப்பட்டியில வந்து மாடு பிடிக்கிற விளையிறாங்க.
தெரியவே இல்லைண்ணே. அந்த பல்பு அடிச்சு பல்பானு தெரியுது.
தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேஷ்
ஜாயிண்ட் போச்சுடா.
அது நான் விடுங்க, என்ன பண்ணுறது?
முதலாவதாக.
தண்ணியை பட்டு அந்த மா ப பல்பு இருக்குல்ல, அந்த பல்பு மட்டும் தான் ஃபுல்லாக தெரியுது.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேஎம்பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசு தேவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சாமியார் பட்டியா தேனி மாவட்டம் கேஎம்பட்டி முருளிப்பட்டியா புதுப்பட்டியா தேனி மாவட்டம் கேஎம்பட்டியா திண்டுக்கல் மாவட்டம் வாடிப்பட்டி.
அண்ணே போடுங்க அண்ணே, முன்னாடி போய்க்கிறீங்க. அந்த மாட்டை முன்னாடி போடுங்க, முன்னாடி போடுங்க, முன்னாடி போடுங்க.
ஐந்து பரிசு இருக்கா? ஐந்து பரிசு இருக்கா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேனி புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கேஷ்.
போச்சு போச்சு, இழுக்கு இழுக்கு இழுக்குறேன்.
ஒரு லைட்டை போட்டாச்சு, ஒண்ணும் தெரியல. நம்ம கூட்டிட்டு போன பைக் வந்து வாங்கினேன்.
பைக் வாங்கயா, மாடு கூட பம்புதுல. முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி.
போச்சு, இழுக்குது இழுக்குது.
போட்டு வேன்பட்டா தேனி மாவட்டம் புதுப்பட்டி. முதலாவதாக தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கு. முதலாவதாக தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு தேவா ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த் பவர். இரண்டாவதாக புதுப்பட்டி தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் துணை சாரதி சரவணா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு வண்டிகள், ஆறு வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் புதுப்பட்டியா, கே எம் பட்டியா, கே கே பட்டியா. முதல் பரிசு மேம்பட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு திண்டுக்கல் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் தேனி புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் கே கே பட்டியா.
இப்போ லை பிரைட்டை போட்டு ஒருத்தன் நிற்கிறான் பாரு.
ஆனந்தனா நவீனா, ஆனந்தனா நவீனா, நவீனா ஆனந்தா, ஆனந்தா நவீனா, நவீனா ஆனந்தா.
எல்இடி அதான் எல்இடி
கடுமையான போராட்டம்.
கரண்ட் போவான். ஏடா இது
முதல் பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் புதுப்பட்டி. இப்ப முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி. முதல் மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசு தேவார். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கா. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்பட்டா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம். டிவைடர் டிவைடர் நவீன டிவைடர். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே கே பட்டியை சேர்ந்த விமலா தேவி கம்பம் ராசு தேவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கேஷ். ஏத்தாப்புல காரு, ஏத்தாப்புல காரு, சாரதி கவனம், ஏத்தாப்புல காரு, ஏத்தாப்புல காரு, ஏத்தாப்புல காரு, சாரதி கவனம்.
ஓட்டு போட்டு போட்டு
முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த காரு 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 ஆனந்த காரு, நவீன காரு. ஐயா, மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்க. ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா கம்பம் புதுப்பட்டியா, கம்பம் புதுப்பட்டியா.
போச்சு.
மரசு ஓட்டிக்கிறீங்க, மருத்துவ மறிச்சுக்கிறாங்க.
ஓட்டெல்லாம் ஓட்டு, இதான் ஏன் ஓட்டு.
பவுலு சரவணு வரசு ஓட்டிக்கிறீங்க.
போட்டு போட்டா முத்தான முதல் பரிசு பெறுவதற்கு உண்மையான போராட்டம்.
அந்த அடுத்து வச்சு அந்த அடுத்து எடுத்து எடுத்து அண்ணே இல்லை இல்லை பண்ண மாடு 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 போங்க மாடு போங்க போச்சு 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 போச்சு. பைக்கை பைக் அடி பைக் அடியா அந்த தாந்துச்சு.
பைக்காரன்
அண்ணா ஆமாண்ணா வண்டி விடுங்க.
அட வேன் நிக்கட்டா
போ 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 போடு போடு.
உருட்டு உருட்டு
ஆ பார்த்து பார்த்து வண்டி வருது.
பைக் போனே பைக் போனே
ஏய் போயாண்டு. ஏய் விஷாம் போயா.
நினைவாக ஆதி சிவா
ஏய் வண்டி வண்டி வண்டி. ஏய் புண்டா மனே அடிச்சு முடியும். ஒத்த கேட்டு குதி மனே.
வேன் போட்டா வேன் போட்டா அப்படியே போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டா அட அப்படியே போட்டுப்பியா உரியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஆரம்பிச்சாயா? தேனி மாவட்டம் புதுப்பட்டியா? தேனி மாவட்டம் புதுப்பட்டி, தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேஷ் ஆதி லிங்கேஷ் ஆதி லிங்கேஷ். முதல் மாடு. அண்ணே மூணாம் மாடு போய், அண்ணா ரெண்டாம் மாடு போய் பைக்கில் நில்லுங்களே. என்னத்த சொன்னாலும் யாரும் கேட்கிற மாதிரி இல்ல. போட்டா ஆனா என்ன போ
சார் இந்த அளவுக்கு அந்த மாதிரி
மூணாம் மாடு வந்து வருங்க இளைஞர்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி சிவன் ஆதி மேன்மதுவா முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்க.
பைக்குள்ள புந்துருச்சு. அண்ணா அண்ணா அண்ணா
சொன்னாலும் யாரும் பைக் கேட்கிறாங்க, ஒரு மட்டும் கேட்கிறேன்.
அண்ணா மாடு வந்து கொஞ்சம் முன்னாடி போனா பிடிக்கும். மாடை பார்த்து மாடு பிடிக்கும்.
தேனி மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதி லிங்க தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேஷ்.
ஏய்
ஆதி லிங்கேஷ் முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி தங்கம்மா நினைவாக ஆதி லிங்கேஷ். ஆதி லிங்கேஷ் ஆதி லிங்கேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசுதேவர் நினைவாக ஆனந்தன் ஆனந்தன். ஏத்தாப்புல பஸ் ஓரம் கட்டிக்கிறப்ப ஏத்தாப்புல ஒரு பஸ் ஓரம் கட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டா புதுப்பட்டி மேன்மதுவா கம்பம் புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மா நினைவாக ஆதி லிங்க ஆதி லிங்கேஷ் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி கம்பம் ராசத்தேவர் ஆனந்தான். மேற்போட்டோம் மூணாம் மாட்டுக்கு வழி விடுங்கண்ணே. அண்ணே மூணாம் மாட்டுக்கு அந்த வழி விடுங்க. மூணு யாரு? சின்பு தானே. சாமியார் பட்டி மருது கோணா நிகாரசு மூன்றாவதாக சாமியார் பட்டி மருது கோணார் நிகா அரசு மூன்றாவதாக. நிகா அரசு மூன்றாவதாக. அண்ணே விளைக்க அண்ணே மாடு பார்த்தா மாடு பிடிக்க விளைக்க. பின்னாடி என்ன மாடுக்கு முன்னாடி வராது விளைவிக்க. மாடை பார்த்தாத்தே மாடு பிடிக்கும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏ காரா காரா முதல் மாடு தேனி மாவட்டம் தேனி புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மா நினைவாக ஆதி லிங்க. தேனி மாவட்டம் கம்பம் புதுப்பட்டி கம்பம் புதுப்பட்டி தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கேஷ் முதலாவதாக.
பதக்க பதக்கம் இருக்கு அந்த வேலை. ஏன்னா
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் தேனி புதுப்பட்டியை சேர்ந்த தங்கம்மாள் நினைவாக ஆதி லிங்கேஷ் முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கே எம் பட்டி விமலா தேவி விமலா தேவி விமலா தேவி.
வந்துருச்சு வந்துருச்சு, பிடிக்க போதானே.
மூன்றாவதாக சாமியார்பட்டியை சேர்ந்த மருது கோனார் மிக அரசு மூன்றாவதாக.
அது அது நகை நகை கட்டுறது, நகை கட்டுறது அது.
மிக அரசு மூன்றாவதாக.
ஏய் போ, போ, போ.
அவனுக்கு லெப்ட் ஏத்துறான் பாரு. புடிடா, மாட்ட புடிடா, மாட்ட புடிக்கிறா. சரவணா தம்பி, தம்பி இங்க வாங்கடா.
ஏய் மாடு மாடு மாடியா மாடியா பின்னாடி.
கம்ப என்ன பண்ண சொல்ற? ஒன்பது.
ஏய் ஆறு
தம்பி, இந்த பைக்ல வர விட என்னையா வேலை உங்களுக்குலாம்? ஒண்ணு நாலு மாட்டுக்கு பின்னாடி வரணும். நடைபெற இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்பது வண்டிகள். ஐந்தாவதாக புதுப்பட்டி கணக்கம்பட்டி சர்க்குருதுணை. ஐந்தாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி கணக்கம்பட்டி சர்க்குருதுணை.